கூடுது பார் வானத்திலே மேக கூட்டங்கள், மின்னுது பார் தூரத்திலே மின்னலீற்றுகள். தட தடைன்னு இடி இடிக்குது தாளம் தப்பாமல், குடு குடு என ஓடிடுவோம் வெளியே நிற்காமல். கலகலன்னு சிரிப்போமே கள்ளமில்லாமல், கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல், கவலை இல்லாமல். கூடுது பார் வானத்திலே மேக கூட்டங்கள், மின்னுது பார் தூரத்திலே மின்னலீற்றுகள். தட தடைன்னு இடி இடிக்குது தாளம் தப்பாமல், குடு குடு என ஓடிடுவோம் வெளியே நிற்காமல். கலகலன்னு சிரிப்போமே கள்ளமில்லாமல், கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல், கவலை இல்லாமல்.